இருக்கும். எனக்கு நல்லா தெரியும். அவனை உடனே அரெஸ்ட் பண்ணுங்க.
கார்த்திக் யாரு?
என்னோட ஒய்ஃபும் கார்த்தியும் ஒரே ஆர்பனேஜ்ல வளர்ந்தவங்க. அவன் லவ் பண்றான்னு சுத்திட்டு இருக்கான்.
அப்போனா ஸ்வாதியோட ஒரு போட்டோவும் அந்த பையனோட டீட்டெயில்ஸும் கொடுங்க. இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு போங்க. என்ன பிரச்சனைங்கிறத டீட்டெயிலா விசாரிச்சுட்டு உங்களை கூப்பிடுறேன்.
ஏய், எங்க ஓட பாக்குற? தப்பிச்சு ஓடலான்னு பாக்குறியா?
ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விட்டுரு, நான் போயிடுறேன். தயவு செஞ்சு ப்ளீஸ் என்ன விட்டுரு, ப்ளீஸ். காப்பாத்துங்க.
இன்ஸ்பெக்டர் சார், ஏதாச்சும் தெரிஞ்சுதா?
இங்க சரௌண்டிங்ல உள்ள எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் உங்க ஒய்ஃப் போட்டோ கொடுத்துருக்கோம். எல்லாரும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த தகவலும் வரல.
சார் என்ன சார் நீங்க சிசிடிவி செக் பண்ணீங்களா?
மிஸ்டர் அகர்வால், எங்களுக்கு எல்லாம் தெரியும். உங்களோட நிலைமை எங்களுக்கு புரியுது. எல்லா ஏரியாவிலையும் இருக்கிற சிசிடிவியை செக் பண்ணணும்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். புரிஞ்சுக்கோங்க அகர்வால்.
இன்னும் எவ்வளவு டைம் வேணும் சார்? சார் அவன் என்னோட ஒய்ஃப், அந்த கார்த்தி ஏதாச்சும் பண்ணிட்டானா? சார் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நான் உங்களை தான் மனசார நம்பி வந்திருக்கேன். அவன் நம்பரை ட்ரேஸ் பண்ணுங்க.
மேடம் ப்ளீஸ், தயவு செஞ்சு இவரை கூட்டிட்டு போங்க. நாங்க எங்களோட வேலையை ஒழுங்கா தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். இவர் தேவையில்லாம எங்க வேலையும் கெடுத்துற போறாரு. ப்ளீஸ் தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிடுங்க.
புரியுது சார்.
அட என்னம்மா, நம்ம என்ன இன்டர்ஃபியர் ஆகுறோம்? நம்ம ஹெல்ப் தானே பண்றோம்.
வாய மூடு. போலீஸ் அவங்க வேலைய பாக்குறாங்க, அவங்களே இந்த வேலையை செய்வாங்க.
அட என்னம்மா,
என்ன ஆனா உனான்னு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வா வீட்டுக்கு போலாம். இன்ஸ்பெக்டர் சார், கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிங்க. போலாம், வா போலாம்.
மா மா என்ன?
இந்த லெங்கா போட்டுக்கோ.
முதல்ல யாரு நீ? எதுக்காக நீ தேவையில்லாம இப்படி என்ன அடைச்சு வச்சிருக்க?
நான் இருட்டுல வாழ்றவன், என்னை யாரும் பார்க்க முடியாது. ஆனா என்னோட பார்வை யார் மேல பட்டிருக்குன்னா அது உன் மேல பட்டுருச்சு. நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் உன்னை மனசார விரும்புறேன். இப்ப நீ என்னோட கல்யாண பொண்ணா மாற போற. எல்லா ராத்திரியும் டெய்லியும் நான் உன் கூட முதலிரவு கொண்டாடுவேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி வேலை பண்ணனு வை, முதல்ல நான் உன் மூக்கை வெட்டுவேன், அப்புறம் உன் காது, உன் மூஞ்சி எந்த அளவுக்கு மாத்துவேன்னா ஆளுங்களா உன்னை பார்த்து பயந்து ஓடுற மாதிரி பண்றேன். புரியுதா? போ, சொல்றது கேளு. நான் திரும்பி வரத்துக்குள்ள இந்த ட்ரெஸ் போட்டு நீ ரெடியா இருக்கணும். இல்லனா
விஜய், நீ எங்க இருக்க? நம்ம எப்பவும் பிரிய மாட்டோம்னு தானே நீ சொன்ன. நான் இப்ப எங்கேயோ மாட்டிக்கிட்டேன். வந்து என்னை காப்பாத்து விஜய்.
லேங்காவை போடு.
நீ சொல்றதுக்காகலாம் நான் இந்த லெகங்காவ என்னால போட முடியாது.
அப்படியா? லேங்காவை போட மாட்டியா? பாரு நான் உன்னை என்ன பண்றேன்னு.
வேண்டாம்.
நீ இப்போ இதை போடுவியா இல்லையா? ஆ, நான் இப்போ வெளியே போயிட்டு வருவேன். நான் திரும்ப வரும்போது அதுக்குள்ள இந்த லேங்காவை போட்டிருக்கணும் நீ. இல்லைன்னா நான் இப்போ உன் கூட முதல்ல கொண்டாடிடுவேன்.
விஜய், என்னப்பா சாப்பிடாம இருக்க? சாப்பிடு கண்ணா.
மா, எனக்கு பசிக்கலமா, என்னை தனியா விடுங்க. ஹலோ இன்ஸ்பெக்டர், ஏதாச்சும் தெரிஞ்சுதா?
கார்த்திகை பத்தி தெரிய வந்திருக்கு. அவனோட பாடி ஹோட்டல் ரூம்ல கிடந்துச்சு.
என்ன பாடி?
அப்படின்னா ஹோட்டல் ரூம்ல கார்த்திக் சூசைட் பண்ணி இறந்துட்டாரு. அதாவது மூணு நாளைக்கு முன்னாடியே அவர் இறந்து போயிருக்காரு. அதுவும் உங்க கல்யாண நாள் அன்னைக்கு.
அப்ப ஸ்வாதி?
சுவாதியை பத்தி எந்த நியூஸும் கிடைக்கல. ஆனா ஒரே ஒரு க்ளூ என்னன்னா, உங்க ஒய்ஃப் காணாம போனதுக்கும் கார்த்திக்குக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
ஏய், இப்போ எதுக்கு இதெல்லாம்? ஏய், அப்படியே ஸ்மைல் பண்ணு, ஸ்மைல். ஸ்மைல் பண்ணு. ஆ, இல்லைன்னா அசிங்கமா இருக்கும். ஸ்மைல் பண்ணு, ஸ்மைல். இன்னைக்கு நம்மளோட முதல் இரவு, நம்மளோட First Night.
நீயா?
ஏய், வந்து சாக போறியா என்ன? நான் தான் நான் தான் மேவா லால், உன்னோட பாசமிகு ஹஸ்பண்டோட டிரைவர்.
ஹேய், உனக்கு எவ்வளவு தைரியம் சொல்லு, உனக்கு எவ்வளவு தைரியம்?
ஹேய், வாய மூடு, போ போடி.